Thaiveedu August மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஈழத்தவரின் சமகால நூல் வெளியீடுகள், ஒரு நூலியல் சார்ந்த பார்வை, பகுதி ஆறு. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. ஓர் நூலில் இடம்பெறும் நூலியல் தரவுகளில் பதிப்பாசிரியர் பற்றிய எமது புரிதலை கடந்த இதழில் ஆராய்ந்திருந்தோம். இந்த இதழில் மேலும் சில அம்சங்களை விரிவாக நோக்கி அதற்கான மாற்றீடுகள் பற்றிய கருத்துக்களை பதிவு செய்ய முனைகின்றேன். பதிப்பாசிரியர் என்ற பொதுவான பதம் ஈழத்து பதிப்புலக சூழலில் பல்வேறு பரந்துபட்ட நிலைகளிலே நூலின் உருவாக்கத்தில் முக்கிய பங்காற்றியவருக்கு வழங்கப்பட்டு வந்துள்ளது. பதிப்பாசிரியர் என்பதற்கு ஆங்கிலத்தில் எடிட்டர் என்ற ஒரு பதத்தை பயன்படுத்தி வருகின்றோம். இருப்பினும் அறிவுசார் பதிப்பாசிரியர் சக துறைசார் அறிஞர்களின் படைப்புகளை பரிசோதித்து கூட்டு படைப்பாக்கி வெளியிடும் சந்தர்ப்பத்திலும் ஒரு படைப்பாளியின் ஆக்கங்களை அவருக்கு அணுக்கமான மற்றொருவர் தேடி தொகுத்து பதிப்பிக்கும் வேளையிலும் ஒரு வெளியீட்டின் இணைப்பாளராக செயற்படுபவர் பதிப்பாசிரியராக குறிப்பிடப்படும் வேளையிலும் பதிப்பாசிரியர் என்ற பத பிரயோகம் நிகழ்வதை கடந்த இதழில் கண்டோம். இன்னும் சில சந்தர்ப்பங்களை இன்று காண்போம். ஈழத்து பதிப்புலக சூழலில் பாரம்பரியத்தை மீறி பதிப்பாசிரியர் என்ற பதத்தை எதிர்காலத்தில் தாம் விரும்பிய வகையில் பிரயோகிப்பது ஏற்புடையதா என்பது பற்றிய வாத பிரதிவாதங்கள் உங்களிடமே விட்டுவிடுகின்றேன். நூலுருவில் இதுவரை இல்லாத ஏட்டுச் சுவடிகளை பரிசோதித்து கையெழுத்து பிரதிகளாக்கி அதனை நவீன அச்சு வாகனமேற்றியவர்கள் பதிப்பாளராக வெளியீட்டாளராக அன்றி பப்ளிஷர்ஸ், பதிப்பாசிரியர்களானமை எடிட்டர்ஸ். அலங்கார ரூபன் நாடகம் தென்மோடி கூத்து என்ற நூல் சு. வித்யானந்தன் அவர்களை பதிப்பாசிரியராக குறிப்பிட்டு வெளிவந்த நூலாகும். பேராதனை இலங்கை கலைக்கழக தமிழ் நாடக குழு வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இந்நூல் வெளிவந்திருந்தது. இந்த தென்மோடி கூத்து வரகவி கணபதி ஐயரின் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு வரை மட்டக்களப்பு கூத்து பிரதியொன்றின் நூலாக்கமாகும். மிகச் சுவை செறிந்த பாட்டுக்கள் நிறைந்த இந்நாடகம் மட்டக்களப்பில் பெரிதும் கொண்டாடப்படும் தென்மோடி கூத்துக்களில் சிறந்ததொன்றாகும். இந்நாடகத்துக்குரிய முக்கிய ஏட்டை தந்துதவியவர் காரைதீவைச் சேர்ந்த திரு வைரமுத்து கைலாய பிள்ளை கப்புகனார். கிடைத்துள்ள ஏட்டு பிரதிகளில் மூல ஆசிரியர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. அவர் உதவிய பிரதியுடன் வேறு வகையில் கிடைத்த மற்றும் சில பிரதிகளையும் ஒப்பிட்டே உ வே சாமிநாத ஐயர், சி வை தாமோதரம் பிள்ளை ஆகியோர் வழியிலே சு. வித்யானந்தன் இந்நூலை அச்சுருவில் கொண்டு வந்துள்ளார்.
இதே போன்றதே மார்க்கண்டேயன் நாடகம், வாழபீமன் நாடகம். இதனை கா. சிவத்தம்பி அவர்கள் பதிப்பாசிரியராக இருந்து வெளியிட முன்வந்துள்ளார். கொழும்பு இலங்கை பல்கலைக்கழக வைத்திய பகுதி இந்து மாணவர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இதனை நூலுருவில் வெளியிட்டது. இப்பதிப்பிலே இடம்பெற்ற வடமொழி மரபிலே வரும் தமிழ் கூத்துக்களான இரு நாடகங்களும் விதானையாரும் சிறந்த அண்ணாவியாருமான மருதங்குளம் ஈசே தினகரம் பிள்ளை அவர்கள் வழங்கிய எட்டு பிரதிகளிலே இருந்து நூலாக்கம் பெற்றவை. வாழபீமன் நாடகம் கணபதி ஐயரின் சுற்றத்தாரில் ஒருவராகிய சண்முக ஐயர் என்பவரால் சுந்தரி நாடகம் என்னும் பெயராலே பாடத் தொடங்கப்பட்டதெனவும் பாடி முடிக்கும் ஆற்றல் இல்லாது இடையிலே அவர் நிறுத்திவிட்டு வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த கணபதி ஐயரால் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு அளவில் வாழபீமன் நாடகம் என மாற்றி அமைக்கப்பட்டதெனவும் குறிப்பிடப்படுகின்றது. இவ்வுதாரணங்கள் இரண்டிலும் கவனிக்கத்தக்கது இரு பேராசிரியர்களாலும் அச்சு வாகனம் ஏற்றப்பெற்ற நூல்கள் நேரடியாக ஏட்டுருவிலே நூலுருவில் பதிப்பிக்கப்பட்டமையாகும். வழமையாக ஏடுகள் தனித்தனி பிரதிகளாக ஏடெழுதுவோரால் எழுத்தாணி கொண்டு எழுதி கட்டப்பெறுவதாகும். ஓர் ஏட்டினை பிரதி எடுப்போர் அத்துறை சார்ந்த வல்லுநராக இருக்க வேண்டுமென்ற அவசியமில்லை. பிரதி எடுப்போர் அதனை தொழிலாகவே செய்து வந்ததாகவும் மாவிட்டபுரம் பகுதியில் அவர்கள் இத்தொழிலில் ஈடுபட்டு வந்ததாகவும் வரலாற்று தகவல்கள் உள்ளன. இத்தகைய சூழலில் ஒரு விடயத்தை பதிவு செய்யும் ஏடுகளுக்கிடையேயும் எழுத்துப்பிழைகள் ஏற்படுவதுண்டு. மூல ஏடுகளை வாசித்து அவற்றை பிற ஏட்டு பிரதிகளுடன் ஒப்பிட்டு சரியானதென உறுதிப்படுத்திக் கொண்டே எமது அறிஞர்கள் ஏடுகளை அச்சு வாகனமேற்றினர். இதற்கான கடின உழைப்பே அவர்களுக்கு பதிப்பாசிரியர்கள் என்ற மகுடத்தை சூட்டியது. முன்னர் நூலுருவில் வெளிவந்த அரிய நூல்களாகி மறைந்துவிட்ட பிரதிகளை தேடி எடுத்து மீள்பதிப்பு செய்பவர்களையும் பதிப்பாசிரியர்களாக குறிப்பிடுதல் இலங்கையின் தமிழ் எழுத்து சூழலில் வழமையாகிவிட்டது. அவர்கள் அவற்றை பல்வேறு சிரமங்களின் மத்தியிலும் தேடியெடுத்து போதிய நிதி தேடி அந்நூலை பதிப்பித்தவரே அன்றி அப்பதிப்பின் ஆசிரியர்கள் அல்லர் என்பது குறிப்பிடத்தக்கது. எத்தனை பதிப்புகள் வந்தாலும் அவை அனைத்தினதும் மூல நூலாசிரியர்களே ஆசிரியர்களாக குறிப்பிடப்படுவர். வல்வை ச. வைத்தியலிங்கம் இயற்றிய சிந்தாமணி நிகண்டு மூலமும் உரையும் என்ற நூலில் ப. மீனாட்சி சுந்தரம் அவர்களை பதிப்பாசிரியராக குறிப்பிட்டுள்ளனர். இந்நூலின் மூல பதிப்பு சென்னை தண்டையார்பேட்டை ஜி ஆர் கிருஷ்ணசாமி பிள்ளை அவர்களாலே லட்சுமி விலாச அச்சுக்கூடத்தில் தாது வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு சித்திரை மாதம் பதிப்பிக்கப்பட்டது.
ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் அச்சு வாகனமேறிய இந்நூல் மீண்டும் கொழும்பு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் முயற்சியினாலே இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மீள்பதிப்பினை கண்டுள்ளது. ஆறுமுக நாவலரின் சமகாலத்தவரும் அவரையொத்த தமிழ் பணிகளில் ஆளுமையோடு ஈடுபட்டு உழைத்தவருமான வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த ச. வைத்தியலிங்கம் அவர்களாலே இந்நிகண்டு ஆக்கப்பெற்றது. உலகளாவிய ரீதியில் தமிழ் மொழியிலே இதுவரை முப்பத்தி ஐந்து நிகண்டுகள் வரை கண்டறியப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்றாக சிந்தாமணி நிகண்டும் அமைந்துள்ளது. இந்நூலின் பதிப்பாசிரியர் ப. மீனாட்சி சுந்தரம் வல்வெட்டித்துறை அரும்பொருள் காப்பகத்தின் காப்பாளராக பணியாற்றியவர். இங்கு ஒரு நூலினை மீள்பதிப்பு செய்பவர் பதிவாளராக பதிப்பாசிரியரா என்பது கேள்விக்குரியதல்லவா? இவ்வாறே இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் வெளியிட்டுள்ள வரத பண்டிதம் என்ற நூலிலும் ஒரு பதிப்பாசிரியர் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. வட இலங்கையிலே உள்ள சுன்னாகத்தில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த அறிஞர் வரகவி புலவர் வரத பண்டிதர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு அவர்களாலே இயற்றப்பட்ட ஆறு நூல்களின் மீள்பதிப்பே இத்தொகுப்பாகும். இதிலே பிள்ளையார் கதை, பிள்ளையார் புராணம், சிவராத்திரி புராணம், ஏகாதசி புராணம், குருநாத சுவாமி பிள்ளை விடுதூது, அமுதகாரம் ஆகிய நூல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆறு நூல்களையும் தேடி தொகுத்து வழங்கிய ஒரு தமிழறிஞர் தொகுப்பாளராக குறிப்பிடப்பட வேண்டியவரே அன்றி அப்பதிப்புக்குரிய ஆசிரியராக்கப்பட்டுள்ளமை தமிழ் நூலியற் சூழலிலேயே இடம்பெறுகின்றது. சமய சமூக நிறுவனங்களின் வேண்டுகோளின் பேரில் படைப்புகளை பெற்று தொகுத்து பதிப்பித்தல். இதற்கு உதாரணமாக ஏராளமான கும்பாபிஷேக மலர்களை குறிப்பிடலாம். உதாரணமாக ஸ்ரீ முன்னேஸ்வர சத்திரவயல் விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக மலர் என்ற நூலின் பதிப்பாசிரியராக ப. சிவராமகிருஷ்ணன் சர்மா அவர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளார். மேற்படி ஆலயத்தின் கும்பாபிஷேகம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி ஏழு அன்று இடம்பெற்ற போது வெளியிடப்பட்ட சிறப்பு மலர் இதுவாகும். கும்பாபிஷேக மகிமை பற்றியும் விநாயகர் பெருமை பற்றியும் இலங்கையின் விநாயகர் ஆலயங்கள் பற்றியும் அரிய பல தகவல்களை தாங்கி இம்மலர் வெளிவந்துள்ளது. முப்பத்தி ஐந்து தமிழ் கட்டுரைகளும் மூன்று சிங்கள கட்டுரைகளும் மூன்று ஆங்கில கட்டுரைகளும் இத்தொகுப்பிலே இடம்பெற்றுள்ளன. இவர் சிலாபம் முன்னேஸ்வர சத்திர விநாயகர் கோவிலுடன் தொடர்புள்ளவராக இருப்பினும் அவர் நூலை பதிப்பித்தவர் என்ற உரிமையை முன்னிறுத்தி பதிப்பாளராக குறிப்பிடலாம். அவர் முன்னின்று கட்டுரைகளை தேடி தொகுத்து இந்நூலை ஆக்கியிருப்பினும் அவரை மலராசிரியர் என்றோ தொகுப்பாசிரியர் என்றோ குறிப்பிடலாம்.
மேற்கூறிய ஆறு உதாரணங்களின் மூலம் நூலியற் துறையில் பதிப்பாசிரியர் என்ற பதத்தினை பயன்படுத்தும் பல்வேறுபட்ட சூழல்களை காட்டியிருந்தேன். இவற்றிலே முதலாவதாக குறிப்பிட்ட பதிப்பாசிரியர் என்ற பதப்பிரயோகம் எடிட்டர் என்ற ஆங்கில பதத்திற்கு நெருக்கமாக தோன்றுகின்றது. ஒரு பதிப்பாசிரியர் தான் உருவாக்கிய ஒரு நூலிலுள்ள கட்டுரைகளின் தேர்வுக்கும் அக்கட்டுரைகளின் மெருகேற்றலுக்கும் தார்மீக பங்காற்றுவோனாக இருத்தல் வேண்டும். அக்கட்டுரைகளை பரிசோதித்து அவற்றின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும் துறைசார் ஞானமுள்ளவராக இருத்தல் வேண்டும். வாழ்ந்து மறைந்த அல்லது வாழுமோர் படைப்பாளியின் படைப்புகளை தேடி தொகுக்கும் ஒருவர் மூல ஆசிரியருடைய அல்லது கட்டுரையாளருடைய கட்டுரையை பரிசோதிக்கவோ மாற்றி எழுத தூண்டவோ இயலாத சூழலில் மறைந்தவர்களின் படைப்புகளை தனி மனிதர்களாக நின்று மீள்பதிப்பு என்ற போர்வையில் திருத்தம் செய்வதோ மெருகூட்டி பதிப்பிப்பதோ மாற்றம் செய்வதோ தார்மீக பணியாகாது. பின்னையவர் ஒரு தொகுப்பாளர் என்ற உரிமையை பெறுகின்றார். இதனை முன்னர் ஆறுமுக நாவலர் போன்றோர் வெளியிட்ட நூல்களின் தலைப்பு பக்கத்திலே தெளிவாக பதிவு செய்வதை காண முடியும். இங்கு உதாரணமாக குறிப்பிடும் பிரயோக விவேகம் என்ற நூலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த நான்காவது பதிப்பு பற்றி தகவலே தற்போது என்னிடம் உள்ளது. இதன் முதற் பதிப்பு விவரம் நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. பிரயோக விவேகத்தின் காராக படலத்தில் பதினேழு செய்யுள்களையும், சமாச படலத்தில் பத்து செய்யுள்களையும், தந்தித படலத்தில் ஆறு செய்யுள்களையும், திங்க படலத்தில் பதினாறு செய்யுள்களையும் உள்ளடக்கியுள்ள பிரயோக விவேகம் என்ற நூலின் மூல ஆசிரியர் ஆக்கியோன் குருகூர் சுப்பிரமணிய தீட்சிதர். ஏட்டுருவில் கிடந்த பல்வேறு மூல பிரதிகளையும் கொண்டு நல்லூர் ஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களால் பரிசோதிக்கப் பெற்று இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை வெளியிட்டவர் சிதம்பர சைவப்பிரகாச வித்தியாசாலை தரிம பரிபாலகர் வி. கந்தசாமி அவர்கள். இத்தகவல் அனைத்தும் முதற் பக்கத்திலேயே காணப்படுகின்றன. இங்கு ஆறுமுக நாவலர் தம்மை இணை ஆசிரியராகவோ பதிப்பாசிரியராகவோ இனம் காட்டிக் கொள்ளவில்லை. அவர் குருகூர் சுப்பிரமணிய தீட்சிதர் ஏட்டுருவிலே விட்டுச் சென்ற ஒரு படைப்பினை பரிசோதித்து அச்சு வாகனமேற்ற துணை நின்றிருக்கின்றார், அவ்வளவுதான். ஆயினும் அக்காலகட்டத்தில் பதிப்பாசிரியர் என்ற பதம் வழக்கத்திலே இல்லாதிருந்ததால் இன்றைய சூழலில் அவர் பதிப்பாசிரியராகவே கருதப்படுவார். பதிப்பாசிரியர், பதிப்பாளர், வெளியீட்டாளர் போன்ற சொற்பதங்களில் எமக்குள்ள மயக்க நிலை இன்று நேற்று ஏற்பட்டதல்ல. இதன் மூல காரணம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்ப கட்டத்திலேயே உருவாகிவிட்டது என்று கருதுகின்றேன்.
ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது, பதிப்புச் செம்மல் உ வே சாமிநாதையர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு போன்றோரின் காலகட்டத்தில் நூலொன்று உருவான வரலாற்றை நாம் சற்று மீட்டு பார்த்தால் பதிப்பாசிரியர் என்ற பதம் அக்காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்பது புலனாகும். அக்காலத்தில் பரிசோதித்தவர் என்ற சொற்பதத்தையே அதிகமாக பயன்படுத்தியிருப்பதை அவதானிக்கலாம். பதிப்பாளர், பதிப்பித்தவர், பதிப்பிக்கப்பட்டது போன்ற பதங்கள் அச்சிட்டது என்ற தற்கால சொற்பதத்தை குறித்து நிற்கின்றது. இக்காலகட்டத்திலேயே ஏட்டு பிரதிகளாக இருந்த பல தமிழ் நூல்கள் அச்சுருவிலே கொண்டு வரப்பட்டன. அச்சகங்கள் அக்காலகட்டத்திலே யந்திர சாலைகளாகவும் பிரசுராலயங்கள் ஆகவும் அழைக்கப்பட்டு வந்துள்ளன. பின்னாளில் அச்சு யந்திர சாலை, அச்சு பதிப்பகங்கள் என்பன பல்கி பெருக அச்சகங்கள் என்ற சொல்லும் பதிப்பகம் என்ற சொல்லும் எமக்கு அறிமுகமாயின. இன்று காகித நூலுருவிலே உள்ள நூல்களை மின்னூல்களாக மாற்றும் மற்றுமொரு வரலாற்று காலகட்டத்தில் வாழும் எமக்கு உள்ள ஆர்வமும் ஈடுபாடும் கவர்ச்சியும் அன்று செல்லரித்து போய்க் கொண்டிருந்த ஏடுகளை நூலுருவில் கொண்டு வரும் போது இருந்திருக்கின்றது. அச்சு யந்திரங்களை வாங்கி யந்திர சாலைகளை உருவாக்குவதில் பல தொழில் அதிபர்கள் ஈடுபாடு காட்டத் தொடங்கினர். அதற்கான நிதி வளத்தை வழங்குவதற்கு சில சமஸ்தான ஜமீன்தார்களும் மடாலயங்களும் தமிழகத்தில் துணை நின்றுள்ளன என்பதை நாம் அறிவோம். தொடரும். நன்றி.